இன்றைக்கி வீடியோவில் வந்து சைடு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். எப்படி வந்து அளவு பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பக்கம் வந்து தையல் ஓட்டி நான் வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ப்ளஸ் மாதிரி வர்றது, அதாவது இது வந்து ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக எப்படி இதை ஜாயின் பண்ணுறது, இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக எப்படி வரணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நான் நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்லித்தரேன். இப்போ நான் வந்து அளவு வந்து கரெக்டாக வந்து நான் தையல் போட்டு வச்சுருக்கேன். எப்படி இதை வந்து பிடிச்சேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ கரெக்டாக ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் பிடிக்கிறதுனா நீங்கள் ஃப்ரண்ட்டை வந்து திருப்பிக்கிறங்க. நீட்டாக வந்து இந்த ஷோல்டரை கணக்கு பண்ணி இதை வந்து கரெக்டாக எடுத்துக்கிறங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து போட்டுக்கிறங்க. அளவு ப்ளவுஸை போட்டு இப்போ அளவு சுற்றளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கணக்கு பண்ணி இதை வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ண வரைக்கும் ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து சைடு ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ அதுக்காண்டி உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஒரு தையலுக்கு வந்து இந்த அளவு உங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறங்க. இதை கரெக்டாக நேர இது இந்த பீஸ் கரெக்டாக நமக்கு வந்து நேரம் இருக்கணும். இதுக்கு நேரம் வந்து கரெக்டாக இந்த மாதிரி தையல் அதாவது மார்க் பண்ணிக்கிறங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதை கரெக்டாக இழுத்துக்கிறங்க. இந்த ரெண்டு இதையும் வந்து கரெக்டாக இழுத்துக்கிறங்க. இப்போ வந்து ரைட்ஸ், அதாவது இது வந்து ஃப்ரண்ட்டு பீஸு இந்த இருக்குல்ல, இது வந்து முன்பாகம். அந்த முன்பாகத்தை வந்து இதில் வந்து எடுத்துக்கிறங்க. இந்த இருக்கு பாருங்கள், இந்த முன்பாகத்தை வந்து எடுத்துக்கிறங்க. நல்லா நீட்டாக வந்து எடுத்துக்கிறங்க. இதை வந்து எடுத்துக்கிட்டு இதை வந்து கரெக்டாக உள் பக்கமாக கையை வந்து உள்ளே மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இதையும் வந்து கரெக்டாக உள்ளே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இதை வந்து கரெக்டாக பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. எவ்வளோ வருது லைட்டாக வந்து ஃபுல்லாக, அதாவது நல்லா நேராக வந்து இழுத்துருங்க. இப்போ இதில் வந்து நான் பிடிச்சதில் கொஞ்சம் லூஸ் இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து தையல் போட்டுக்கணும். கரெக்டாக வந்து பாருங்கள். இப்போ வந்து அந்த தையல் வந்துருச்சா? இப்போ அதை வந்து கரெக்டாக அதில் வந்து இதை நேராக வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இந்த இதில் வந்து கரெக்டாக கொண்டு வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ அடுத்தது வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் கரெக்டாக நீட்டாக வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் எடுத்துருங்க. இப்போ இதை வந்து இந்த அளவு வந்து பார்த்துக்கிறங்க. நீங்கள் இந்த அளவு கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை பார்த்தாச்சு. இதை பார்த்துட்டு இதை வந்து கரெக்டாக நேராக அங்கேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணி இங்கே இப்போ வந்து இது வந்து வளையம் வைக்கிற பக்கம், அதாவது வி அடிக்கிறோம் பாருங்கள் அந்த பக்கம். இப்போ அதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அதை வந்து இந்த பக்கமாக இதை வந்து திருப்பிக்கிறங்க. இந்த இருக்குல்ல அந்த வளையம் வைக்கிற பீஸ் வந்து இருக்குது பாருங்கள், இதை வந்து திருப்பிக்கிறங்க. இந்த பீஸை கரெக்டாக இதில் கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறங்க. அதாவது இந்த தையலுக்கு போக இந்த இருக்கு பாருங்கள், இது போக இது ரெண்டையும் ஒன்றா ஈவனாக வச்சுக்கிறோங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு கரெக்டாக வச்சு பார்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிடுங்க. இந்த இடத்துல இதை வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை நேராக கொண்டு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்கு நேராக வந்து இப்போ ஒரு தையல் நான் வந்து உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன். அளவு எப்படி கரெக்டாக வருது அப்படிங்கிறத வந்து பாருங்கள்.
கொஞ்சம் கூட நமக்கு வந்து வித்தியாசம் இல்லாமல் வரணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணதில் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி பாருங்கள், அதே மாதிரி அந்த அளவும் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு. நேர் வந்து இந்த இதுவும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு. கையளவு எல்லாம் நமக்கு வந்து கரெக்டாக அளவு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பிடிக்கணும். தச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி அளவு பார்த்துட்டு நீங்கள் தச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அளவு பார்க்குறதுக்கு. இப்போ நான் சொன்ன மெத்தடை அதே மாதிரி இந்த பக்கம் வந்து திருப்பிக்கணும். திருப்பிட்டு தையல் வந்து அதை இந்த பக்கம் போட்டுட்டு அந்த ஷோல்டரை வந்து மடித்து இந்த பக்கம் பார்த்து மார்க் பண்ணிக்கிறங்க. வளையம் எந்த பக்கம், அதாவது கொக்கி எந்த பக்கம் வைக்கிறோமோ அந்த பக்கத்தில் வந்து இதையும் வந்து கணக்கு கரெக்டாக அளவு பார்த்துட்டு வந்து தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ எப்படி ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி கரெக்டாக வந்தது அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.